திம்புள்ளபாத்தன போலீஸ் பிரிவிற்குட்பட்ட டெவோன் நீர்வீழ்ச்சிக்கு நீரேந்தி செல்லும் கொட்டகலை ரொசிட்டா பகுதியில் உள்ள ஆறு ஒன்றிலிருந்து நான்கு வயது குழந்தை சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக திம்புள்ளபாத்தன போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றதாக போலீஸ் அதிகாரிகள் கூறினர். திருமண நிகழ்வு ஒன்றுக்கு செல்வதற்காக தனது மகளை தயார்படுத்திவிட்டு குழந்தையின் தாயார் தயாராகிக் கொண்டிருந்த நிலையில் குறித்த நான்கு வயது குழந்தை வீட்டின் அருகில் உள்ள ஆற்றில் தவறுதலாக விழுந்து நீரில் அடித்து செல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த குழந்தையை போலீசார் மற்றும் பொதுமக்கள் இணைந்து தேடும் பணியில் ஈடுபட்ட போது குழந்தை சுமார் மூன்று மணித்தியாலங்களுக்கு பின்னர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பின்னர் கொட்டகலை பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் குழந்தை உயிரிழந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட சிறுமி கொட்டகலை ரொசிட்டா தோட்டத்தைச் சேர்ந்த நான்கு வயதுடைய கிரேக்ஷிகா நெகோமி என அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு சடலம் சட்ட வைத்திய அதிகாரியின் பிரேத பரிசோதனைக்காக டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பாக திம்புலபத்தன போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நான் பெசிக்காவுக்கு அப்பாங்க. நான் காலையில் வேலைக்கு போ வேலைக்கு போயிட்டேன். ஒய்ஃப் தான் வீட்டில் இருந்தாங்க. அப்போ அவங்கள சடங்குக்கு போக சொல்லி சொன்னேன். சடங்குக்கு போயிட்டு வாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு பாபாவையும் ஒய்ஃபையும் சொன்னேன். சடங்கு போயிட்டு வாங்க, நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுவேன், வெள்ளன வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பயணிச்சு இருந்தாங்க போல். பாபா பாபா பயணித்து உறுத்திட்டு உங்களும் பயணித்து இருந்ததுக்குள்ளே பாபா கொஞ்ச நேரத்தில் பாபாவை காணோம். லைன் ஃபுல்லாக தேடி பார்த்துருக்காங்க, காணோம் பாபாவை. மலையில் சொல்லுங்கன்னு தான் எனக்கே இப்போ நான் ஒடியாந்து பார்த்தேன். ஹாஸ்பிட்டலில் பார்க்கணுன்னு தான் தெரிஞ்சு பாபா இறந்து போயிருக்காங்க.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
சின்ன பிள்ளைய பையனை வச்சு ஒரு ஃபங்க்ஷனுக்காக போகிறதுக்காக தாய் மெனக்கெட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தாய் இவளை சின்னவளை பையனை வச்சு வெளியில் நிப்பாட்டிட்டு உள்ளுக்கு பையனை வச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைய காணலைன்னு சொல்லி தேடி பார்க்குற நேரத்தில் பிள்ளைய காணலை. கண்டவங்க சொன்னாங்க பிள்ளை வெளியில் நின்றதை சாட்சியமாக வச்சு நாங்கள் தேடிக்கிட்டு போகிற நேரத்தில் பிள்ளை தண்ணியில் மிதந்து வரதை கண்டு பிள்ளைய எடுத்து அந்த நேரத்தில் உயிரிழந்து தான் பிள்ளை கிடைக்கும். ஆனால் அந்த ரோட்டு சின்ன ரோட்டாக இருக்குது, அடி ஒரு அடி ரோட்டாக தான் இருக்குது. மழை குறைவான காலத்தில் அந்த ரோட்டில் தான் பிள்ளைகள் பாடசாலைகள் அதுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சி மற்றவங்களுக்கும் வேலை வாய்ப்புக்கு போகிறதுக்கும் மற்றவங்களுக்கும் ஈஸியாக இருந்துச்சு. சாதாரணமாக ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் அந்த டவுனுக்கு போகக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இருந்துச்சு. அந்த மழை காலத்தில் நாங்கள் ஒரு சில நேரம் மூணு மூணரை கிலோமீட்டர் தூரத்தில் சுற்றளவில் போகிற நேரத்தில் எங்களுக்கு சரியான நேரத்துக்கு பாடசாலைக்கோ வேலை தளத்துகளுக்கோ போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. அதை நாங்கள் பல பேர்த்துக்கிட்ட பெரியவர்கள்ட்ட சொல்லி அந்த பாதையை திருத்தி தர சொன்னோம். யாருமே செஞ்சு செஞ்சு கொடுக்குறது முன் வரலை. அந்த சூழ்நிலையில் தான் இப்படியான நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு.